அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு அருமையான அருவியில ஜீப்பில் ஒரு சவாரி பண்ணி குளிச்ச அருமையான அனுபவத்தை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. கேரளா மாநிலமுங்க, இடுக்கி மாவட்டமுங்க. மறையூர்லேருந்து காந்தளூர் போகிற வழியில் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு சேறு சகதியாக இருக்கக்கூடிய பாதையில் கூப்பிட்டு போகிறாங்க. அருமையான ஒரு பயணம்ங்க. காரில் போக முடியாது, ஜீப்பில் தான் போக முடியுங்க. காலையில் ஒரு 8 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் போகலாமுங்க. அங்கேயே சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன கடைகள், ஒரு 2-3 கடை இருக்குது. நீங்கள் குற்றாலம் இந்த மாதிரி அருவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நகருக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது அடர்ந்த காட்டுக்குள்ளே இருந்ததுங்க. நாங்கள் போவையில் மழை கொட்டிக்கிட்டு இருந்தது. அந்த பக்கம் அருவியில் தண்ணியும் கொட்டிக்கிட்டு இருந்தது. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு அனுபவத்தை தான் நாங்கள் பதிவு பண்ணிட்டு, குறிப்பாக நான் வந்து இந்த ஜீப்பில் போகிற அனுபவம் சூப்பராக இருந்ததுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் காந்தளூர் மறையூர்ந்து காந்தளூர் போய் இந்த கச்சாரா ஃபால்ஸில் குளிப்பீங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிட்டு வாங்க, அப்படியே ட்ராவல் பண்ணி கச்சாரா ஃபால்ஸில் குளிக்க போகலாமுங்க. நல்லா பிடிச்சிங்க, நல்லா பிடிச்சிங்க. பெரிய பெரிய குழியில இறங்குதுடா. நானும் நல்லா பிடிச்சிக்கிட்டே சார் சார் நல்லா நல்லா பிடிச்சிங்க.
எச்சா பயமா இருக்குது. ஏதோ ஒரு தைரியத்துல
ஏய், அந்த வெங்கடேசன் என்னடா பண்ற? வெளியே எட்டி பாக்குற, உளுந்துற போறாங்க. வெளியே உளுந்துறாதீங்க நீங்க.
காலையில சாப்பிட்டு
ஆள் இருக்கிறாப்லையான்னு பாருங்க.
குடலாம்
சேகர் படுத்துட்டாப்ல.
படுத்துடா. டேய் அண்ணா, அண்ணா வேலுமுருகண்ணா, சின்ன வயசுல நாளைக்கு படிச்சுட்டு வருவியா படிச்சுட்டு வருவியா அடிப்பாங்களா? அது மாதிரி இனிமேல் இங்க வருவியா வருவியாங்கிற மாதிரியே அடி ஒரு மாதிரி வருவியா நீ மேல வருவியா?
வருவியா வருவியா காந்தலூர் வருவியா? கனவுல கூட நினைக்க மாட்டேன்.
பார்க்க பார்க்க நீங்களும் இந்த ஜீப்பில் போய் சவாரி பண்ணி இந்த கச்சாரா ஃபால்ஸ் குளிக்க போகலான்னு இருக்குது இல்லைங்க. இன்னும் முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பார்க்குறீங்க, வீடியோ லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நாமளும் இந்த காந்தலூர் கச்சாரா ஃபால்ஸுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைங்க.
பேப்பருக்கு போறதா? பேப்பர் மூணுக்கு போறது.
ஒரு நல்ல அனுபவ வீடியோ வரைக்கும் இதை பார்த்துட்டு நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காம அந்த வீடியோக்களையும் போய் பாருங்கள். வாங்க கண்டினியூ பண்ணலாம் பயணத்தை.
அண்ணா ஜீப் ரைட் ஜீப் ரைடு.
புடிச்சு போடுற
ஆமா, அதை புடிச்சு கோரக்குதே. ஆமா அண்ணா, இப்போ என்ன இது என்ன ஃபால்ஸ் இது?
கச்சாரம் வாட்டர்
Kacharam water falls.
Kacharam water falls.
Kacharam water falls தான் ஜீப் ரைடு. அண்ணா புடிச்சுக்கு வந்துக்கிற, புடிச்சுக்கு வந்துக்கிறேன்.
சீட் பெல்ட்ல இருக்குதா?
ஆமா புடிச்சுக்கு வந்துக்கிற. நல்லா கருணாகரா புடிச்சுக்கா முடியல அந்த பக்கம் பிரகாஷ் மாப்பிள்ளை டப்புனு எட்டி புடிச்சுக்கோ.
இதான் புடிச்சுக்கிட்டேன். அதான் அப்படி புடிச்சுக்கிட்டேன்.
டக்குன்னு முடிச்சுக்கிறேன்.
டக்குன்னு புடிச்சுக்கோ. சீட் பெல்ட் இல்ல.
முருகானந்த மாமா என்னமோ ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாங்க.
சீட் பெல்ட் முருகானந்தன் அண்ணன் வந்துட்டாரா? அதுலயே வராரு.
என்ன மாமன் இருக்கிற உள்ள இதெல்லாம் உள்ள இருக்கிறாரு.
எங்க காணா?
தலையில போகுதுப்பா.
கவலை போகுது. பாஸ் இது போட்டு விடுங்க. எத்தனை கிலோமீட்டரா கீழே?
3 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டரா?
அண்ணன் பேரை கேட்டு ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போடுங்க.
ஆஹா, யூடியூப்ல ஓட்டு.
ஜீப் சவாரிக்கு நிறைய பேர் கஸ்டமர் வருது.
ஜீப் சவாரி. ரோடு வேலையாரு போட்டிருக்காங்க. அண்ணா மேகத்துக்குள்ள ஒண்ணுமே தெரியலையேங்கண்ணா. அண்ணா
வெயில் அடிச்சது இங்க வேலையே. ஏன்னா
ஓகே.
வெயில் அடிச்சா தானே வாட்டர் ஃபால்ஸ் போறதுக்கே பயம். அதனால ஒதுக்கி போட்டு உட்காந்து இங்க இந்த ரோடு இல்ல, நான் அப்புறம் அங்க போய் வண்டி கரங்க.
ஒண்ணுமே
மகேசன் தான்ப்பா அந்த இளமை மாறாம அப்படியே நான் சின்ன பையன்ல இருந்து அதே மாதிரி இருக்கிறாரு.
ஒரே மாதிரி.
அண்ணா இன்னும் சின்ன பையன் தான், இன்னும் சின்ன பையன் தான். ஆமா ஆமா, உண்மைதானா உண்மைதானா. சரிண்ணா, நீங்க போந்திருக்கும் போது அண்ணா அண்ணன் சேர்னு செவ செவன்னு அப்படியே சின்ன பையன் நான் பார்த்த மாதிரியே இருக்கிறாங்க.
ஏப்பா பொண்ணுது எதுவுமே பேசாத வரையே.
இந்த பாட்டு நெருக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பாட்டு நெருக்கிட்டே இருக்கிறாங்க.
பக்கத்துல ஒரு பாட்டியா? ஏன்னா சின்ன பையன் நெருக்கிறீங்க? சின்ன பையனை ஏன் நெருக்கிறீங்க? யாரு? மணி அவர் ஆடை நீங்க தானா? வாங்க வாங்க வாங்க. வழிகாட்டி, நம்ம காந்தலூர் வழிகாட்டி. யூடியூபர் யூடியூபர். அண்ணா பொண்ணை மறைக்காதீங்க. நான் கை வச்சு வச்சு ஏன் கை வச்சு வச்சு மறைக்கிறீங்க?
எப்படி ஆர்ம்ஸ் பாப்பியா?
ஆம் சார், அதை வச்சு. ரைட் ரைட் கரெக்ட்ண்ணா, கரெக்ட் அண்ணா. நல்லா புடிச்சுங்க. ஆரம்பமே அமர்க்கலமா இருக்குது. ஆமே தளவலா இறங்குது அண்ணா, தளவலா இறங்குதுன்னா நல்லா புடிச்சுங்க அண்ணா, நல்லா புடிச்சுங்க, நல்லா புடிச்சுங்க, நல்லா புடிச்சுங்க, நல்லா புடிச்சுங்க. பால்ஸ் போறதுக்கு பயமா இருக்குதுங்கிறீங்க.
இது மாதிரி ரோடா இருந்தா தான் பரவாயில்லையே. அங்க போய் வந்து பாருங்க.
அங்கயா பாதிக்கு மேலயா?
இது சும்மா ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் அங்க உள்ள வந்து
மெயின் பிக்சர் மேல தானா?
இனிமேல் தான்.
வேல்முருகனா இது ட்ரெய்லராம நீ மேல அடுத்த ரோட்ல போனாதான் விஷயமா இருக்குங்கிறாரு.
இது சொல்லிருக்கு வள்ளி மாமாட்ட. ட்ரெய்லர், மெயின் பிக்சர் அங்கதான் இருக்குது ரோடு.
Falls super falls. அந்த அப்படியே தண்ணி பிசு பிசுன்னு விழுவுமல, அதான் எனக்கு.
அது இல்ல,
இல்ல அதல்ல மாமா, அதல்ல அது எரச்சல் பாறை,
அது எரசல் பாறை.
இறைச்சல் பாறை.
அது எரச்சல் பாறை ஃபால்ஸ். இது வந்து
நம்ம காந்தாரம்
வார வழி தானா?
வார வழி இதுதான்.
எல்லாம் ஒரே ரூட்டு தான்.
அது கோயில் கடவுள் இருக்கு. அது நேற்றுக்கு செம்ம தண்ணி. நான் இந்த ஸ்டேட்டஸ் போட்டுட்டு வந்தேன்.
அப்படிங்களா? இன்னைக்கு போக முடியுங்களாங்க?
அங்க போலாம்,
அங்க போலாம்.
இறைச்சல் பாறை போலாம்னா
குளிக்கலாமா? எரச்சல் ஃபால்ஸ் குளிக்க முடியுமா?
பயங்கர குளிக்க. அது ரோட் மேலேயே தான். இது மாதிரி
ரோட்டு மேலேயே தானா? அங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்?
இங்கிருந்து 10 கிலோமீட்டர்.
சரி ஓகே, இது முடிச்சுட்டு போவோம். குளிச்சுட்டு இந்த எரச்சல் பாறை தான் நம்ம வந்து காந்தலூர் வந்ததுக்கு எரச்சல் பாறை தான்.
குடிச்சிட்டு அப்படியே அந்த ஃபால்ஸும் குளிச்சுட்டு
இது நல்லா இருக்கும்.
இது என்ன பேர் என்ன சொன்னீங்க?
போய் பார்க்க வேண்டிய இடம் Kacharam water falls.
Kacharam water falls.
Kacharam water falls. நம்ம கச்சாயம் தான் ஞாபகம் வருது. கச்சாரம் வாட்டர் ஃபால்ஸ். அண்ணா நல்லா புடிச்சு கோத்துக்கணும் நீங்க.
ஆனா இங்கே நாங்களே
நல்லா புடிங்க, நல்லா புடிங்க. நீங்க முதல்ல நல்லா புடிங்க.
என்னங்க உவைக்குது இப்படி உவைக்குது.
குடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லடா.
நல்லா ஓய்க்காத ஓய்க்காத வாங்க, ஓய்க்காத வாங்க, நல்லா புடிங்க.
தலைவலா போகுது வண்டி.
ஒரு கிலோமீட்டர்
யானை வர்ற வாய்ப்பு இருக்காண்ணா? வேற எங்க மிருகம் பிரச்சனை எல்லாம் இது இல்ல.
எது இல்ல.
காட்டு மாடு அதெல்லாம் இருக்கும்.
காட்டு மாடு காட்டு எருமை இதெல்லாம் இருக்கும்.
அதாவது
அண்ணா இதுக்கு மேலதானா? அடா சாமி, வா சாமி, இப்படியே தான் இருக்குமான ரோடுங்க.
ம்.
நல்லா இடுப்பு கிடுப்பு வழியெல்லாம் இருந்ததுன்னா அடா, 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 அப்பா சாமி. அது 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 அதான் அடா சாமி.
மாமா எங்களெல்லாம் வர
நடந்தெல்லாம் வர முடியாதுங்கண்ணா.
இந்த செருப்பு போட்டுறதெல்லாம்
ஆஹா, வழுக்கு பயங்கரமா வழுக்கு. ஆனா செருப்பாடு போட்டு வர முடியாது, வழுக்குண்ணா.
இல்ல அதான் தாண்டி
ட்ரெக்கிங் போற மாதிரி நல்லா ஷூ, நல்லா குவாலிட்டியான ஷூவா இருக்கும்.
ஷூ போட வேண்டாங்க, குச்சி வேணும்.
ஏய் இங்க ஒரு தலைவலா போகுதுடா. ஏய் ஏ கருணாகரா,
வெறுங்கால் நடக்கும்.
ஆமா நந்து, ஆமா நல்லா புடிச்சு உட்காரு.
இங்க பாரு, ரோட்டை பாரு. ஏ நல்லா புடிச்சுக்குதா? டேய் நிக்கலையா?
நிக்கல, அதனாலதான்
இழுக்குது.
இழுக்குதா?
அந்த வண்டியில வாடான்னு.
டேய் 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 டேய், ஆச்சு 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 ஆச்சு.
ம் ம்.
நான் கூட்டி வந்து இருக்கிற வண்டி அவருக்கு
அண்ணனுக்கு வாருங்க எல்லாம் பண்ணி இடுப்புலினார் அண்ணன். தனியமா அண்ணனுக்கு இடுப்புலயே சரி.
இப்படி வருமானம்.
ஆனா நீ வேற முதல்லயே
அண்ணா என்ன காஞ்சி கிடக்குது இப்படி?
அது மறந்துடுச்சு.
மருந்து அடிச்சுட்டாங்களா? அதான வார்த்தை. நாங்களும் தான் அடிக்கிறோம்.
இந்தியன் வந்து சென்னிமலை வேலை செஞ்சு
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏறப்ப ஈஸிங்க.
அண்ணா ஏறப்ப வீடியோவே எடுக்க முடியாதுங்கண்ணா. ஓகே வீடியோ எடுக்கிறா.
நீ நந்தே போனக்கு விட்டாரா?
அது விட்டா நீ புடிச்சு வந்து புடி பாப்பீங்க. என்ன பண்றது? என்ன யாராவது பிடிக்கலாமல்ல?
எழுபது
நீங்க அவையே பிடிச்சிக்கிட்டு
இங்க அவன் புடிச்சு உட்கார்றதே பெருசா
அவன்
அவன் பிடிச்சது.
இருக்குல்ல.
ஏன்னா டேய் டேய் அடங்கா போட சாவடி. அடே குடிக்கிற போலத்தான் புடிச்சிருக்கிறேன்.
போன புடுறா.
அட சாமி.
நீர் என்ன பண்றது?
அடேய் அட அப்பா.
ஒரு குளிர்
ஆமா ஜாகரே.
வெளில பிடிக்கிறது.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, ஜீப் பாருங்க, பாரு வரப்ப எப்படி ஏறுது பாருங்க.
பண்ணிக்கலாமா?
அண்ணா என்னென்ன சைடுல இருக்கிற மரமெல்லாம் அதெல்லாம்
இந்த இது இந்த பேப்பருக்கு.
பேப்பர் நல்லா புடிச்சுங்க, நல்லா புடிச்சுங்க. அடே பெரிய பெரிய குழியில இறங்குதுடா.
ஆமா
அண்ணா நல்லா புடிச்சுங்க. டேய் சார் சார் நல்லா நல்லா புடிச்சுங்க.
அது
பெல்ட்
இது தரவுல
இழுக்குது.
புடிங்க, பெல்ட் புடிங்க,
ஓட்டுங்க.
ஆமாப்பா நல்லா புடிச்சுக்கோ.
குருணை ஓட்டி வைக்கிறீங்களா?
பாரு
புடிங்க. மாப்பிள்ளை குளிர் மாட்டேங்குது இப்பவே.
சரி வாடா, வேண்டாம்.
மாப்பிள்ளை குளிர்றது இல்ல, அங்க பாரு வண்டி தலகலா போகுது. அந்த நல்லா புடிடா,
எப்படி நல்லா புடி, நல்லா புடி.
கூட குளிருக்கு சொட்டர் போட்டுக்கலாம்.
அண்ணா அண்ணா
வலிக்கிட்டு
இதுல
வலிக்கு வலிக்கு.
போகுதுடா
லாக் ஆயிருக்குதா ஐயா?
அடே இதுல போய் நம்ம கார்ல வரலாம்னு சொன்னீங்களே, நம்ம கார்ல வந்தா என்ன வருது?
நம்ம காரு.
கீழே போட்டுருங்க.
அப்புறம் கார் அப்புறம் அதனால தான் ஜீப்பு கூட்டிட்டு போகணும்.
நல்லா கை ரெண்டி பிடிச்சிக்கோங்க.
ம்
அதுல வந்து அவ்வளவுதான் காலி.
ம் அண்ணா
கேசியல் மாட்டலங்க, அது மேல தாண்டாது.
கேஷுவல் கரெக்டுங்க.
ராஜீவ்
சபரிமலையில அந்த டிராக்டர் போகுதுல்ல,
அதே தான் அதே தான் அதே தான்.
பழத்தை எடுத்துருங்க.
ஏன்னா நீங்க நல்லா புடிச்சு வந்துட்டீங்க, எனக்கு பிடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி யானை வந்துட்டு போச்சுங்க.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியா?
நீ கொஞ்சம் தள்ளிக்கோ. அவரு
டேய் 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 எது
கத்தாதீங்களா கத்தாதீங்களா, எச்சா பயமா இருக்குது.
கத்தாதைங்கடா கத்தாதீங்க.
ஏதோ ஒரு தைரியத்துல உட்கார்ந்து இருக்கிறவனுங்க.
ஏய் அந்த வெங்கடேசன் என்னடா பண்ற? வெளியே எட்டி பாக்குற, உளுந்துற போறாங்க.
அதுக்கு
வெளியே உளுந்துறாதீங்க நீங்க.
சந்திரசேகர் ஆள் இருக்கிறாப்லையான்னு பாருங்க.
காலையில சாப்பிட்டேன்.
குடலாம் கலக்குது.
சேகர் படுத்துட்டாப்ல.
படுத்துடா. டேய் இங்க
ஆமாடி.
சொல்லிட்டீங்களா ஒரே இதெல்லாம்
பாத்துருக்கலாம். ஏன்டா
ஏங்க இந்த அனுபவம் எங்கேனா கிடைக்கும்?
கேட்டீங்களாடா? அடவும் சரிடா, கொஞ்சம்
என்ன குளிப்பீங்க? குளிக்கிறதுக்கு யார் யார் போறது?
வேலுமுருகனா நீங்க சும்மா இல்ல கம்முன்னு நான்
கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா அப்படியே நிறுத்தி சித்த நேரம் நிறுத்தி ஆசுவாசம் பண்ணி கொண்டு போங்கண்ணா.
காருக்கு எவ்வளவு இருந்திருக்கலாம்.
குளிக்காட்டிக்கிட்டு எல்லாம் போட்டாட ஜம்முன்னு அங்கேயே இருந்திருக்கல.
அங்கேயே சாயா
ஏங்க சீட்டே அவ்வளவுதான்.
அண்ணா அண்ணா வேலுமண்ணா, சின்ன வயசுல நாளைக்கு படிச்சுட்டு வருவியா படிச்சுட்டு வருவியா அடிப்பாங்களா, அது மாதிரி இனிமேல் இங்க வருவியா வருவியாங்கிற மாதிரியே அடி ஒரு மாதத்துக்கு வருவியா நீ மேல வருவியா?
வருவியா வருவியா காந்தலூர் வருவியா? கனவுல கூட நினைக்க மாட்டேன்.
தண்ணி காய வச்சு நாளைக்கு காத்தா நல்லா வீட்டுல வச்சு
அண்ணா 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 புடு பூரா அண்ணா உடம்புல இருக்கிற புடிப்பு பூரா போயிரும்ண்ணா.
ஏனுங்க இந்த போட்டோவெல்லாம் குரூப்ல போட்டீங்களா?
வண்டியில
மாதிரி
போட்டோவெல்லாம்.
அருமையா ஓட்டுறாரு நம்ம டிரைவர் அண்ணா. மேகத்துக்குள்ள அப்படியே மேகத்தை கிழிச்சுக்கிட்டு போறாரு.
அண்ணன் பேர் என்ன?
ரமேஷ் ரமேஷ் அண்ணா ஜீப்ல மேகத்தை கிழிச்சுக்கிட்டு போறாரு. நேரம் அண்ணா வந்துட்ட பால்ஸ் பக்கத்துல வந்துட்டோம்ண்ணா. அண்ணா அண்ணா பால்ஸ் பக்கத்துல வந்துட்டான். கருணாரா வந்துட்ட பிரகாஷ் மாலை பிடிச்சி வந்துக்கா.
ஓய், அவர்தான்ப்பா நம்மளை பிடிச்சி உட்காந்துக்கிறாரு.
அப்படியா? சரி விடு, நாம எப்பவுமே அடுத்தவங்களுக்கு ஆதரவா இருந்தாலும் வழக்கா. போன விடல போன விடல அப்படியே படுத்துக்கிட்டு எடுக்கிறேன்டா. எங்க கேமரா வச்சுக்கிறேன் பாரு, டயர்ல வச்சுக்கிறேன். அப்ப அப்படி எங்க நிக்க விடு. உன்னால வர ஜீப் வருது, ஜீப் வருது. எதுக்கு ஜீப்பு வருது? எதுக்கு ஜீப்பு வருது? இப்போ நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணீங்களா?
ஆமாண்ணா, வெயிட் பண்ணுவோம்.
ஓகே. எவ்வளோண்ணா சார்ஜ் இப்போ இது கொண்டு போறதுக்கு?
1500 ரூபாண்ணா.
ஆ ஓகே.
அங்கிருந்து வந்தாலும் அதே ரேட்டு தான், இங்கிருந்து வந்தாலும் அதே ரேட்டு தான்.
இல்லை இப்போ வெயிட் பண்ணுவார், நான் போய் குளிச்சுட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவார். அண்ணா
எப்படி போவீங்க? எங்கிட்ட வந்தா தானே போவீங்க.
ஜீப்லாம் நிற்கிது வரேன்.
சரி, இறங்கி இறங்கிக்கோங்க.
காரு.
அண்ணா இறங்கிக்கலாமா?
இறங்கு.
ஃபால்ஸ் வந்தாச்சுப்பா. இதுதான் ஃபால்ஸ், இங்கே இறங்கி போகிறது. ஜீப் நிறுத்தியாச்சு. போலாமா? மாப்பிள போலாங்களா?
ஜீப் சவாரி அருமையாக இருந்தது இல்லைங்க. அடுத்த வீடியோவில் நம்ம குளிக்கிற வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோங்க. அந்த அருவியில் குளிக்கிற ஆனந்தமே பேரானந்தம் போங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காந்தலூர் பயணத்தை பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பாட்டு முன்னாடியும் பதிவு பண்ண வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேனுங்க.